வணக்கம், இது Northern Properties. இன்றைய காணொலியில முல்லைத்தீவு குமுலமனை பிரதான வீதிக்கு அருகாமையில விற்பனைக்காக வந்திருக்கிற பத்து ஏக்கர் தென்னந்தோப்புடன் கூடிய பண்ணை வீடொண்ட பார்க்க போறோம். இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் எங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. உங்கள் ஒவ்வொருவருடைய ஆதரவு தான் இதே மாதிரியான காணொலிகளை உருவாக்குறதுக்கு எங்களுக்கு பெரிய உந்து சக்தியாக அமையும். இப்ப நாங்கள் காணொலிக்குள்ள போகலாம். இந்த காணி எங்க அமைஞ்சிருக்கு என்றால் முல்லைத்தீவு குமுலமனை வீதியில, அதாவது கற்பக விநாயகர் கோயிலுக்கு அருகாமையில இந்த காணி வந்து அமைஞ்சிருக்கு. பிரதான வீதியில இருந்து சரியாக இருநூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்துல இந்த காணி வந்து அமைஞ்சிருக்கு. நான் அதை கூகுள் வரைபடத்துல உங்களுக்கு தெளிவா காட்டுறேன். அதோட கிளை வீதியையும் காணியோட எல்லைகளையும் நான் உங்களுக்கு குறிப்பிட்டு காட்டுறேன். இந்த காணி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போற காணி. இப்ப நாங்கள் காணியோட உள்பகுதிகள் எல்லாத்தையும் போய் பார்க்கலாம். இதுதான் காணிக்கு வாரதுக்கான கிளை வீதி. தான் காணியிட முன்பக்கத்துல மதிலெல்லாம் வச்சு அழகிய கேட் எல்லாம் போட்டிருக்கணும். உள்பகுதியில வீடு அமைஞ்சிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இந்த வீடு வந்து முப்பது அடி நீளமும் இருபத்தி ஓரு அடி அகலமும் கொண்ட சிறிய மொட்டை மாடியுடன் கூடிய ஒரு பண்ணை வீடாக இது அமைஞ்சிருக்கு. இப்ப நாங்கள் காணியிட மற்றைய உள்பகுதியில போய் பார்ப்போம். இந்த காணி பத்து ஏக்கருக்கு முழுமைக்குமே தென்னை மரங்களும் மாமரங்களையும் கொண்டதாக அமைஞ்சிருக்குது. எழுநூறுக்கும் மேற்பட்ட தென்னை மரங்கள் இந்த காணிக்குள்ள நிக்குது. அதுல முன்னூற்றி ஐம்பது தென்னை மரங்கள் காய்த்து கொண்டிருக்கிற தென்னை மரங்களாகவும், முன்னூற்றி ஐம்பது தென்னை மரங்கள் காய்க்கிற பருவத்தில் இருக்கிற தென்னை மரங்களாகவும் அமைஞ்சிருக்குது. அதை தவிர மொத்தமாக முப்பதுக்கும் மேற்பட்ட மாமரங்கள் நிக்குது. அதுல இருபது மாமரங்கள் டொமினேசியா எனப்படுகிற பெரிய வகை மாமரங்களாகவும், பத்து மாமரங்கள் பிளாட் மாமரங்களாகவும் அமைஞ்சிருக்கு. பெரிய காணியாக அமைஞ்சிருக்கிறதால நல்ல இடைவெளிகள் விட்டு தென்னை மரங்கள் மாமரங்கள் எல்லாம் வச்சிருக்கிறத நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நல்ல ஒரு நீர் வளத்தையும் மண் வளத்தையும் கொண்ட ஒரு காணியாக இது அமைஞ்சிருக்கு. வீட்டோட பின்பகுதியில சில பொருட்கள் வைக்கக்கூடிய மாதிரி சிறிய செட் எல்லாம் அடிச்சிருக்கணும். நீங்கள் அதை காணொலியில பார்க்கலாம்.
இந்த காணிக்குள்ள பெரிய ஒரு வெட்டு கிணறும் அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் காணியோட வெளிப்பகுதியை உங்களுக்கு காட்டுறேன். கடைசி எல்லை வரைக்கும் நாங்கள் போய் பார்த்து கொண்டு வரலாம். பத்து ஏக்கரும் முழுமைக்குமே முள்கம்பி வேலிகளால பாதுகாப்பாக அடைக்கப்பட்டிருக்கு. இப்ப நீங்கள் காணொலியில பார்க்கிற இந்த எல்லை வரைக்கும் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்கு. இந்த காணியோட முன்பகுதியில கூட நிறைய வயல்கள் பச்சை பசேல் இருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். இந்த காணி ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி பத்து ஏக்கர் நிலப்பரப்புகளை கொண்ட காணியாக அமைஞ்சிருக்குது. இப்படி பிரதான வீதிக்கு அருகாமையில இப்படி ஒரு பண்ணை வீட்டோட இந்த காணி வந்து அமைஞ்சிருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். இந்த காணியோட நடுப்பகுதியில மழைநீர் கால்வாய் ஓடிக்கொண்டிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். நல்ல ஒரு நீர்வளத்தை கொண்ட ஒரு காணியாக இது அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் இந்த பண்ணை வீட்டோடதும் இந்த காணியோடதும் விலை விவரம் என்னென்று பார்ப்போம். இந்த பத்து ஏக்கர் காணியும் இந்த தென்னை மரங்கள் மாமரங்கள் இந்த வீடும் சேர்த்து மொத்தமாக ஐந்து கோடியே தொண்ணூறு லட்சம் ரூபாய் சொல்லினோம் இந்த காணியோட உரிமையாளர். விலை விவரங்களை நீங்கள் உரிமையாளரோட நேரடியாக பேசி தீர்மானித்துக் கொள்ளலாம். இவ்வளவுதான் இந்த காணி சம்பந்தமான முழுமையான தகவல்களை நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். இது சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள் உங்களுக்கு தேவை அப்படின்னால் நீங்கள் திரையிலே தெரிகிற எங்களோட அலுவலக இலக்கத்துக்கு அழைக்கலாம். வெளிநாட்டிலிருந்து அழைக்க விரும்புகிறவர்கள் எங்களோட பகிரி எண்ணுக்கு அழைக்கிறதன் மூலம் மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உலகெங்கும் வாழ்கிற எங்களோட தமிழ் மக்கள் இலங்கையோட வடகிழக்கு பகுதியில எங்கே என்றாலும் இதே மாதிரியான காணிகள் அல்லது வீடுகளை வாங்க விரும்பினால் மறக்காம எங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற மணி குறியீட்டையும் நீங்கள் அழுத்தி வைப்பதன் ஊடாக தொடர்ச்சியாக நாங்கள் போற காணொலிகளை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நல்லது, இதே மாதிரி இன்னும் ஒரு சிறப்பான காணொலியில உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.